படைத்தலைவன் திரைப்படத்தை விரைவாக ரிலீஸ் செய்ய வேண்டும் ரசிகர்கள் கோரிக்கை வைக்கின்றார்கள். இதை குறித்தான ஒரு காணொளி தான் இந்த காணொளியாக இருக்கும். கேப்டனின் மகன் இளைய கேப்டன் சண்முக பாண்டியன் அவர்களை உங்களுக்கு மிகவும் பிடிக்கும் என்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். சண்முக பாண்டியன் அவர்கள் விஜயகாந்த் அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு நடித்த முதல் திரைப்படமாக இது கருதப்படுகின்றது. இந்த திரைப்படத்தின் பெயர்தான் படைத்தலைவன். இந்த படைத்தலைவன் எப்படியாவது தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகி மக்களிடத்தில் எப்படி captainvijayakanth அவர்களுடைய படம் மாஸ் ஹிட் ஆகுமோ அதுபோன்று ஹிட் ஆவதற்காக காத்து கொண்டிருந்தது என்றே கூறலாம். அந்த அளவிற்கு படைத்தலைவன் திரைப்படத்தை விஜயகாந்த் அவர்களுடைய ரசிகர்களும் சரி, நம்ம சண்முக பாண்டியன் அவர்களுடைய ரசிகர்களும் சரி பெரிதும் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள், இருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பொங்கலுக்கு ரிலீஸ் இந்த திரைப்படம் என்று ஒரு செய்தியை இதற்கு முன்பு நாம் பார்த்தோம். பொங்கலுக்கும் ரிலீஸ் ஆகவில்லை. சரி, வேறு எப்பொழுதுதான் இந்த திரைப்படம் ரிலீஸ் என்ற கேள்வியை தற்பொழுது கேப்டனின் ரசிகர்களும் சரி, சண்முக பாண்டியன் அவர்களுடைய ரசிகர்களும் சரி தொடர்ச்சியாக கேட்க துவங்கிவிட்டார்கள். நிச்சயமாக இந்த திரைப்படம் என்பது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டை நம்ம சண்முக பாண்டியன் அவர்களுக்கு தமிழ் திரைப்பட உலகில் கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. எப்படி விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு கேப்டன் பிரபாகரன் போன்ற திரைப்படங்கள் எல்லாம் நற்பெயரை ஏற்படுத்தி கொடுத்ததோ அதுபோன்று படைத்தலைவன் என்ற இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடைந்து நம்ம சண்முக பாண்டியன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. எனவே இந்த திரைப்படத்தை ரிலீஸ் செய்வதற்கான அனைத்து முயற்சிகளும் படக்குழுவினர் மேற்கொண்டுதான் இருக்கின்றார்கள். மேலும் ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வண்ணம் சண்முக பாண்டியன் அவர்களுடைய தரப்பும் சரி, மேலும் அந்த திரைப்பட குழுவினரின் தரப்பும் சரி மிகப்பெரிய ஒரு முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள் இந்த திரைப்படம் வெளிவருவதற்கு. மேலும் இந்த திரைப்படம் வெளிவந்தே ஆக வேண்டும் என்று மிகப்பெரிய ஒரு ரசிகர்கள் பட்டாளம் தமிழ் சினிமா உலகில் காத்து கொண்டிருக்கின்றது என்றே கூறலாம். கேப்டனை போன்று வசீகர பார்வையாலும் மேலும் நடிப்பாலும் மக்களை ஈர்க்கக்கூடியவர் நம்ம சண்முக பாண்டியன். நிச்சயமாக கேப்டன் அளவிற்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை இந்த திரைப்படத்தின் மூலமாக, படைத்தலைவன் திரைப்படத்தின் மூலமாக தமிழ்நாட்டில் நிரூபித்து காட்டுவார் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. எனவே இந்த திரைப்படத்தை மிக விரைவாக அந்த படக்குழுவினர் முயற்சியின் காரணமாக வெளிவந்தால் நிச்சயமாக இந்த திரைப்படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. பல திரைப்படங்கள் தமிழ் சினிமா உலகில் திரைக்கு வந்தும் வராமலும் சென்றிருக்கின்றன. ஆனால் அப்படி ஒரு நிலைமை படைத்தலைவன் அதற்கு வரக்கூடாது என்று அனைவரும் மிக விழிப்புடன் இருக்கின்றார்கள். நிச்சயமாக படைத்தலைவன் தமிழ் சினிமா உலகில் திரையரங்குகளில் ஓட வேண்டும். அதன் வாயிலாக நம்ம இளைய கேப்டன் அவர்களுடைய நடிப்பை அனைவரும் கொண்டாட வேண்டும் என்பதுதான் இதன் மிக முக்கிய நோக்கமாக இருந்து வருகின்றது.
தமிழ் சினிமா உலகில் மட்டுமல்ல, அனைத்து மொழிகளிலும் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகி பல சூப்பர் டூப்பர் ஹிட்டாக வேண்டும் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது. கேப்டனை மீண்டும் திரையில் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த படைத்தலைவன் திரைப்படத்தில் இருப்பதால் கேப்டன் அவர்களுடைய ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு திரைப்படமாக இந்த படைத்தலைவன் தற்பொழுது மாறி நிற்கின்றது. நிச்சயமாக இந்த திரைப்படம் தமிழ்நாட்டு சினிமா உலகில் திரைக்கு வந்து கேப்டன் அவர்களுடைய முகத்தை மீண்டும் திரையில் பார்க்கக்கூடிய அந்த ஒரு தருணம் வெற்றி கொண்டாட்டத்திற்கான தருணம் என்றே கூறலாம். அந்த திரைப்படத்தில் நம்ம shanmugapandian அவர்களுக்கான கெட்டப்பை பார்த்தால் ஒரு அனுபவமிக்க ஒரு நடிகர் நடிக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரத்தை தான் அந்த திரைப்படத்தில் நம்ம shanmugapandian அவர்கள் நடித்திருக்கின்றார் என்றுதான் கூற வேண்டும். அந்த அளவிற்கு அந்த நடிப்பு திறமை என்பதும், மேலும் அந்த நடிப்பு, அந்த ரோலுக்கான நடிப்பு என்பதும் மிக முக்கியமாக பேசப்படக்கூடிய ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் இருக்கும். இது வெளிவருவதற்கு உங்களை போன்ற ரசிகர்களுடன் ரசிகர்களாக நான் காத்து கொண்டிருக்கின்றேன். இது போன்ற புதிய கருத்துக்களையும் புதிய செய்திகளையும் நீங்கள் தொடர்ச்சியாக பெற வேண்டும் என்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.